வரும். அப்போல்லாம் பாதையாக இருக்கும், நடக்க சைக்கிள் போகலாம், வண்டி போகலாம்.
போச்சுடா, யோ போச்சுடா, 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 நிஜமாலுதானா?
பொய் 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 பொய்
இதுலயே போயிடுச்சு.
அடச்சே வர்றா, ரெண்டாவதுடா. ஏய் வாய் வாய் டைட் பண்ணு. ஏ வர்றா, நான் சொல்லல, இங்க வர்றா.
ஏன் சார் அங்கே இருக்குதா?
ஏய் ஏய் சார்ஜர் இது முடியும்.
ஆ உடச்சிடு.
ஏய் வாடா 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 வாடா, ஓட்டி வாடா ஓட்டி வாடா. ஏறுடா ஏறுடா. பட்டார்னு அடிச்சிட்டு பார்த்து பார்த்து இல்லை, செல்லு நினச்சிடாத.
தூக்கு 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 தூக்கு. ஏன் அந்தனா வலைய வலைய தூக்கு, வலைய தூக்கு, வலைய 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 கவரு.
ஏதாவது நம்ம தான் வாட்டர் ப்ரூஃப் ஆச்சே.
மாட்டிட்டு அடியில்
தூக்கிட்டுப்பா, நல்லா கவர் போகுதுப்பா.
ஏய் எடா சாயே, வலைய மிரிச்சு பிடிங்கடா. டேய் ஏன்டா நீ வேற மீன்லாம் வெளியே வந்துருச்சுடா.
வலைய பிடிங்கப்பா. ஏய் வாடா ஏறிக்குள்ள மீன் பிடிக்கிறதா?
ஏய் இருடா இருடா, புடா வலைய புடா புண்டா, நீ என்ன பண்ணி ஆளு
ஏய் வலைய பிடிங்க, வலைய பிடிங்க, வாங்க. காலு கடியில போச்சு மீன். ஓ ஏய் ஜிலேபி தான், ஜிலேபி தான், அதெல்லாம் வரும்.
ஓ இருக்குடா.
ஆ ஒரு மூணு கிலோ வரும்.
அது அங்க இருக்கிறது இங்க வரைக்கும் இல்ல, இங்க இருக்கிறது அங்க.
இருடா வரேன், இருடா வரேன், இருடா வரேன், அங்கேயே கொண்டு வரேன்.
இல்ல ஒரு சைடு ஒரு சைடா தூக்கு, ஒரு சைடா தூக்கு, ஒரு சைடா தூக்கு. தாங்க ஒண்ணு நடு தாங்க வெளிய
என்னடா பண்ற? இங்க மீன் இங்க இருந்தா இதை ஈரா அப்படியே போடா. போச்சுடா போச்சுடா.
புடி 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 இத.
இரு புடி, அப்படியே இதை புடிடா. கீழே ஒரு விறகன் நிக்குதுடா, கீழே ஒரு விறகன்றா போயிடுச்சுடா.
ஆ புடிச்சு புடியா புடிச்சு புடியா கால்லையா?
ஏய் போ, அது மாதிரி தானே, அது மாதிரி தானே போகுது.
அங்க போய்
வா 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 அடிச்சு
காலில் இப்போ என் காலில் மிதிச்சுதான் அப்படியே.
ஏய் போச்சுடா.
வைக்க புடி.
என் காலில் மிதிச்சு,
ஏய்
சாக்கு புடி, சாக்கு புடி, சாக்கு புடி.
என் காலில் மிதிச்சு விடு.
வர்ற மீனை கொட்டும் போது இடுப்புல கை வைக்கிறான். அவன் என்ன பண்ணலாம்? வாடா சரணா, இப்படி வாடா, இப்படி வாடா சொல்றேன். அப்படியே நேரா அப்படி போயிட்டு அப்படி வாடா, நேரா வா. இல்ல இல்ல நேரா போயிட்டு நில்லுங்க.
ஆ
ஏய் கோதனா இப்படி கோதணும்டா தம்பி, பாரு இப்படி கோதட்டு வரணும்டா, புரியுதா?
ஒரு கிலோ, ஒரு கிலோ ஒன்றரை கிலோ போடு எடைய.
தூக்கி பிடிச்சே இருக்க கூடாது, கீழே விடு. இன்னும் கீழே விட்றா.
ஒன்றரை கிலோ எடை போடு வாங்க.
இரு வரேன் இரு வரேன்.
சைடில் தான் ஓடுது. ஒட்டை செடி விட்டு தண்ணி இறங்கணுதுன்னு வச்சுக்க, பூரா வெற கண்ணுல ஈத்து விட்டுருவான்.
கடையை போட்டுருமா?
ஆ அப்படியே பக்கத்தில் வலி, ஓ அப்படியே பக்கத்தில் வலி, அப்படியே பக்கத்தில் வலி.
கடையை ஏ கடையை போட்டுருமா?
இப்படியே இப்படியே போட்டு
கடையை போட்டுருமா ஒயின் ஷாப்பில்? கடையை போட்டுருமா ஒயின் ஷாப்பில்?
ஆ போட்டுடலாமாம்மா, போட்டுடலாம்.
அந்த வலை
ஏ மீன் பத்து, மீன் பத்து, மீன் பத்து. வா, பதினஞ்சு ரூபா பெரிய மீன் பதினஞ்சு, சின்ன மீன் பத்து ரூபா. வா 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 வா.
அப்படியே வலைய வலைய அந்த வலைய
இறகன் நூறுரூவா பீஸ்.
நல்லா இருக்கு, நான் இழுத்தா மீன் பிடிக்கணும்.
அந்த மாதிரி அங்கே நிற்கிது பாரு, அந்த ஜிலேபி, அந்த ஜிலேபி, அந்த ஜிலேபி இருக்கு பாரு, ஆற்று வலிச்சு, அந்த ஆற்று வலிச்சு ஐம்பது ரூபா.
பிடி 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 பிடி.
சுத்தி வா, நீ சுத்தி வா. வலைய பிடிங்கப்பா நீங்க.
போடா தண்ணி அடிச்சு விட்றா அப்படின்னா. ஏ இங்கே பாரு, ஏய் மாப்பிள்ள தண்ணி இப்படி அடிச்சு விட்டுரு, அப்படி அடிச்சு விட்டு மேலே மேலே இங்கே பாரு, தூரமாக தெளிக்கணும்.
வலைய யாருக்கு வலைய வலைய வா, ஓடியா தட்டுக்கலாம்.
இங்கே பாரு, அப்படிடா இப்படிடா. ஏய் தூரமாக அடிச்சு விட்றா. அங்கே பாரு, ஐயோ அங்கே பாரு.
வலை விட்டாச்சு.
ஏய் இருட மிரடி உட்கார் நீ. வலை தூக்கு, வலை தூக்கு.
ஏறிச்சா?
இதுக்குள்ள ஏறி போச்சு.
எங்க ஓமகம் ஏறிச்சா? தண்டு தூக்கு, தண்டு தூக்கு.
நான் கவட்டக்குள்ள போயிடுச்சு.
தட்டு தூக்கு, கட்டு தட்டு தட்டு தட்டு.
இவர் பாரு, தண்டு தூக்குறேன்ட்டு வீடியோ பிடிக்கிறாரு பாரு.
தூக்கு தூக்கு தூக்கு.
தூக்கு.
இரு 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 வரேன் இரு வரேன்
ஓ, ஓரம் தானே மீன் ஓடுது கடைசியா.
ஏத்து, மேலே ஏத்து, மேலே ஏத்து, மேலே ஏத்து, மேலே
இரு வரேன் இரு வரேன்.
ஏய், இருக்குது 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 இருக்குதுண்ணா.
ஏத்து. ஆ, இரு இரு இரு.
வேற கடைசியா ஓடுதுண்ணா. நீங்க வேற
ஏய் சுத்தி மடக்கு கலையரசா, நீட்டா மடக்கணும்.
மெரினா ஓரத்துல நல்லா
ரெக்கார்ட் ஆகுதா இல்லையா பண்ற முதல்ல?
ஆகுது. ஏய், போச்சா.
அதான் சொல்றேன்.
கிட்ட வா, கிட்ட வா.
ஓரம்
வாயில வந்து அந்தாண்டியே ஈத்து பிடிச்சா காலையில மெரிச்சிக்கணும்.
வலைக்குள்ள தான் போறானா அப்படியே?
ஏ போச்சுடா பாரு, கே கே கால்ல வருது.
இரு இரு. ஏய், இருக்கு இருக்கு, இல்லை இங்கே தான் இருக்கு,
இங்க தான் இருக்கு.
வலைக்குள்ள தான் இருக்கு.
இங்கே தான் இருக்கு, இங்கே தான் இருக்கு.
ஏய், இங்க இருக்குது. ஏன் இங்க இருக்குது?
இல்லை இல்லை, ஓரம் இருக்கு.
இந்த ஓரத்துல இருக்கு.
ஏய் யோ யோ யோ, ஐயோ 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 ஐயோ.
ஏ பொண்ணானோ, இங்கே வலையை தூக்கிட்டா என்ன? இல்லை இல்லை, இங்கே ஓரம் ஓரம் ஓடுறா. விட்டு வலையை தூக்குங்கண்ணா.
என்னாச்சு?
இல்லை இல்லை, இங்கே தான் இருக்குது.
இரு இரு வரேன். இங்க தான் இருக்கு.
அதை வலைக்கே தள்ளிங்கண்ணா, பிடிக்க முடியல.
அப்ப அது வலைக்குள்ள தான் இருக்கும்.
வலைக்குள்ள போக மாட்டேது அது.
இங்கே தான் ஓரமே தான் வருது.
கேட்ட ஓ my God.
ஆ தூக்கு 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 தூக்கு.
ஏய், இந்தா வீடியோ எடுத்துட்டு இருக்கற. சி, தூ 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 தூக்கு. ஒரு ஒரு ஆள் மாமுக்கு.
வலை எப்படி வருதுன்னு
வலை எங்கே கிடக்கு பாரு வலை. அப்புறம் வாங்கிக்கிறேன். அப்புறம்
வலைய வந்து சரியா கோலியே வந்து இது பண்ணல.
ஏய், ஓ My God, உன்னை தொட போறேன்.
வேற வேற
மீன் மீன் இதாக மாட்டேங்குது.
இங்க வர, ஏறா, இங்க வர, இங்க வர, ஏறாத.
வந்து தூக்குனா தானே பொறுமையா வராரு.
இந்த புடி.
எல்லாம் கதையா இது.
நீ என்னடா நான் உன்னை மாட்ட சொன்னா இங்க எடு. உன்னை நான் மாட்ட சொன்னா நீ பேசாம நீ பாட்டுக்கு போயிடலாம்ல. ஆ, உன்னை நான் மாட்ட சொன்னா ஆ, நீ போய் பெருசாயிரும் சரியா?
ஜிலேபியை கட்டிட்டு
ஓ, தூக்கி கொட்டு அடுத்து போடணா, டைம் ஆச்சு.
அந்த இலையெல்லாம் எடு.
ஐயோ,
இந்த இலைய எடு.
இன்னொரு இங்கே கிளீன் பண்ணிட்டேன்.
வாரதாக பேசுற.
போடு.
வயிற்றுல வேற.
வலைய பின்ன நல்ல கோல்
குடு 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 குடு, போடு போடு போடு.
எடுத்து போடு.
வா வா, எங்க போயிட்டே இருக்க?
இரு இரு, வரட்டு இரு. பா பாலு போவாத இரு, போவாத, அப்படியே நில்லு, கிட்ட வரட்டு இரு.
கிட்ட போகல, என்ன கால் கிட்ட போகல.
வர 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 கொஞ்சம் இது பண்ண இங்க வாய கலையறத பட்டுனு.
போகல.
போ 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 கோயிலு கோயிலு போ போ மேலே ஏறு.
உள்ள யாருமே இல்லையே.
மேலே ஏறு மேலே ஏறு போ
உள்ள யாரு மேலே நிக்க
மேலே ஏறு மேலே ஏறு. ஈத்துட்டு போ ஈத்துட்டு போ உள்ள உள்ள ஈத்து போ.
ஏன் இங்க போய் இங்க மேலே நிக்குது?
சரி இங்க நின்னா போவோம். அந்த லவுக்குன்னு போயிட்டு வந்தா தானே நடுவுல பிடிச்சி ஏறுற வலைய.
இதுக்குள்ளதான் விடா நான் எடுத்து வரல.
நீ லவுக்குற சாக்க விரிச்சிட்டு நில்றாப்பா சாமி.
ஆ
யா சாமி, ஓடி ஏன் ஓடி உங்க படி உன் வலைக்குள்ள போய் அவன் சாக்கை விரிக்க மாட்டான், நீ விரிக்க மாட்டான்.
அது விட்டு விடு.
ஏய் பட்டாபட்டி நல்லா முக்கியமாயிடுறா.
ஏய் வேணா வீடு எடுத்துட்டு தூட தூட
எடு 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 எடு. உங்களை சேர்த்து இழுத்துருவாங்க.
தூக்கு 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 மாட்டுது.
அவ்வளோ பெரிய மனுஷன் நானு.
இரு வரேன். தூக்குவா.
அழைச்சி அழைச்சி வலையை அழைச்சி தூக்கு,
இருக்கு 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 மீன் இருக்கு,
வலை மேல தூக்கு, வலை மேல தூக்கு.
அழைச்சி தூக்கு, வலைச்சியா வலையை அழைச்சி தூக்கு.
மீன் இருக்கு, விராங்கன் இருக்கு, தாவிர போது மேல தூக்கு.
வீடு மேல இருக்க ஓடி.
அப்படி இது எப்படி மச்சான் இங்க உனக்கு தூக்கி விட தெரியுமா?
ம் இந்த
முதல்ல
நீ மீனை சொல்றியா இல்ல குறவைய சொல்றியா?
உனக்கு தூக்கி விட தெரியுமா?
அதான் அகல வர சொல்லு பாப்பா.
இப்படி தூக்கி அப்படி விடணும். உனக்கு விட தெரியுமா? ஏ கம்மிட்டா மீன் விட்டுருவான், இடுப்புல கை வைக்காத.
ஓய்.
விடு, இப்ப விடு, இப்ப பிடிச்சிக்கிற. முன்ன விடல, முன்ன விடல, முன்ன பிடிக்கல, இப்ப பிடிக்கல. ஷோ கடவுளை.
ஏய் இங்க மீன் வலைலாம் போட்டுருக்காங்க.
மாப்பிள ஈத்துப்படி ஈத்துப்படி
அழைச்சி ராஜா உள்ள போறா.
ஏய் வலைய ஈத்துட்டு வலைய தூக்கியா போடு.
ஈத்துப்படி,
சி தோல் மேல போடுறான் அவன்.
நல்லா வலையை ஈத்துப்படி.
என்னடா பண்றதானே?
இந்த அடிக்கை மட்டும் ஈத்துப்படி, மேல எப்படி வேணாலும் இருக்கும்.
ரெண்டே ஆள் போல எப்படி?
எங்க அங்கேயா போறீங்க? அப்படியே வலை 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 அப்படியே வலை அப்படியே வளைச்சிட்டு வா. பாப்போம் அவரை amaravathivengat எப்படின்னு பாப்போம்.
ரெண்டே பேரு.
சென்டர்ல லூசு வருது.
ஏய் ரெண்டே பேரு, ரெண்டே பேரு பாப்போம். ஏய் சே வர இங்கிலீஷ்லாம் பேசுறா.
ஏய்
பாலு நீயே சொன்ன, நீயே சொன்ன ஒழுங்கா ஆப்ரேட்டு.
ஆமா ஆமா.
நான் பாபு சொன்னேன்னு நினச்சிக்கிட்டேன். இவர் ஆப்ரேட் சொல்லி நாம் எப்படி பிடிக்கிறது?
அச்சா அவர் பக்கம் தண்டு சரியா தூக்கி விடல, வளைக்க முடியல அவரால். முன்னாடி நின்றுட்டு
மக்களே, எங்கள் ஊரில் வந்து எல்லாம் கட்டு வலையில் பிடிக்கிறாங்க.
ம்
நாங்கள் வந்து இழுப்பு வலையில் பிடிக்கிறோம்.
கட்டாத வலையில பிடிக்கிறான்.
மீன் எடுத்து காமி.
இழுப்பு வலையில் போய் டப்பா வலையில் பிடிக்கிறோம். பார்த்தீங்களா மீனை?
அதை அதை காமி, அதை காமி.
இங்க பாருங்க கண்டையா, இங்க பாருங்க.
இங்கே பாருங்க ஜிலேபி எப்படி இருக்கு பாருங்க.
ம்
கண்டல ஜிலேபி அது.
மக்களே நல்லா பார்த்துங்க, நம்ம ஊர் ஏரிக்கு வந்துருங்க.
ஜிலேபி கண்டை.
அங்க பாருங்க தவக்கலை ஓட்டுங்க.
அம்பூர் நீ வா ஏரியா எத்தனை ஏரியில
தவுக்கலையா பச்சை தவ
ஏ தவக்கெல்லாம் போடாதீங்க.
குறவு ஒண்ணுக்கு பாரு அடியில வலையில
ஓ my God, குத்துகிறதே குத்துகிறதே மீனின் முள்ளு, என்ன செய்வது?
நைட்டு சுவைக்கும் போது எப்படி இருக்கும்?
அருமையாக இருக்கிறது. அந்த சுவைக்கு ஐடியாவே நீ தானே. அந்த சுவைக்கு வந்து அந்த சுவைக்கு சுவையாகப்பட்டது. அந்த சுவையாகப்பட்டதுக்கு வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதே நீங்கள் தானே மாப்பிளே.
ஐயோ
ஐயோ சரணா
போய் பிடிக்க வேண்டியதுதான்.
அரிக்கும் அரிக்கும் காஞ்சிச்சுன்னா அரிக்கும் அந்த தண்ணி.
சரணா, அழைச்சிட்டு உள்ள போ, அழைச்சிட்டு வந்துடு. வலையை திருப்பிடு, இங்கே திருப்பிடு, இங்கே திருப்பிடு, வலையை திருப்பிங்க.
கொட்டை குளிக்கலாம் இங்கே கூப்பிட்டு
இல்லை இல்லை இங்கே சரணா, பிள்ளைங்கன்னா எப்படி இருக்கணும் பார்த்துக்க.
தலை ஏற்றிட்டு பார்த்துருக்குது.
மீன் பிடிச்சா வலையை எப்படி சுத்தம் பண்ணணும் பார்த்து உட்காந்து செய்து பாரு.
பார்த்துட்டு இருக்கிறான். மூச்சு விட முடியல அவனால.
நாம் மீன் கொடுத்து அனுப்புகிறோம் வலையை, அப்படியே கீச்சு கொண்டு வந்து கொடுக்குறானுவன்.
ம்
ஏன் அம்மா மீனுமா திங்க போகுது?
திங்கிறது இல்லை, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க. வீட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குழம்பு வைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போங்க. அப்புறம் போட்டு பெருசாக இருக்கிறதெல்லாம் போட்டு எண்ணெயில் பொரித்து நைட்டு சாப்பிடுவோம்.
அதெல்லாம் எங்கே போயிட்டு செய்யறது?
எங்கேயோ ஒரு ஸ்பாட்டாக கிடைக்காது நமக்கு. ஒரு வேலையை கூட தூக்கிட்டு போயிடலாம் தலைக்கு.
வீடியோ எடுக்கிறதா? வீடியோ எடுக்கிறதா?
நாளைக்கு அப்புறம் சுத்தம் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா ஃப்ரிஷர் ஃப்ரிஷரில் வச்சோம்னா நல்லாயிருக்கும்.
ஏங்க இது செருப்புக்கு வைக்கிறது சொல்லிட்டு இருக்கிற, இதை போய் வீடியோ எடுக்க
வெளியில் வச்சுனா கெட்டுரும். ஆ
சரி வா வா.
சாமி.
வயசானவர் என்ன பண்ணுறது?
என்ன கால் என்னாச்சு?
நம்மளுக்கு பையன் தான் கொடுத்து அனுப்பி விட்ட.
பையன் எல்லாத்தையும் கொடுத்து விட்டேன்.
நான் எப்படி இதுங்கிறது எங்கே போயிட்டு இது பிடிக்கிறது?
போ.
சொல்லிட்டு வைக்கிறதுல மண் வச்சுக்கிறதுல நான் இங்கேயே பிரிக்கிறேன் இல்லையா?
ஏய் ஊரை பக்கமாக போயிட்டு பிரிக்கிறீங்க? அப்படி எங்கள் மாமியாவோட காட்டை பக்கம் போயிட்டு
போயிடலாம். இந்த காட்டில் இப்போ அவர் போயிட்டாரு நினைக்கிறேன் அவங்க வீட்டுக்கு. யார் அவன்? சரண் முன்ன போனவர். அவங்க வீட்டு போய் காடு தானே.
என்ன வில்லன் பருத்தி எல்லாம் வருதுன்னு போட்டோ பிடிக்கிறியா?
ஒரு கவர் வாங்கி போடு மச்சான். நீ அங்கே போய் அங்கே கொடுக்குறதில்ல.
ஒரு வாங்கி ஒன்று வச்சுருக்கீங்களா?
அங்கே போய் அங்கே அதெல்லாம் ஏழு மணிக்கு தான் வரும்.
ஆ தெரியும்.
உரம் உனக்கு போயிட்டு போ, நீ கொடு. அவன் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட காலைல கூட தின்னுக்கலாம்.
இது வாடா, ரெண்டு வாரி போடணும் மரத்தில்.
மக்களே பாருங்க, ஜிலேபி எப்படியாப்பட்ட ஜிலேபி
ம்
இதான் அள்ளி போட்டிருக்கா.
நல்லா பார்த்தீங்களா?
ம்.
Thank you. நாளை சந்திப்போம்.
இல்லை, அது போடு, இதில் அதை கூட அவனுக்கு
ஆ ஆளுக்கு ஒன்று.
கவர் ஒன்று எடுத்து போடு மச்சான்.
எதுக்கு வரும்னு
முடிஞ்சான் மச்சான், முடிஞ்சா பாரு.
அப்படின்னு சொல்லி
வெங்காயம் ரெடியா? வெங்காயம் ரெடியா ஆனா அப்படியே இறக்கலாம்.
நல்லா
மெலிசா போடு மச்சான்.
இன்னும் மெலிசா ஒன்றா போய் தீச்சிட்டு தான் போகணும். பத்தலை இங்கே பாரு.
ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணார் மாப்பிள்ளை.
யூடியூப்காரங்க ஷார்ட்ஸ் விடுறது வர்றதில்ல.
போதும், ஆளுக்கு ஒரு பீஸ் அப்படி எடுத்து
தலை போடலாம்.
ம் அடுத்து வந்துடு.
எதுக்குடா?
பிடிச்ச மீன், அதாவது இன்னைக்கு சமைச்சிருக்கோம், அருமையாக சமைச்சிருக்கோம். வாங்க சாப்பிட்லாம்.
நம்ம ஏரியில் பிடிச்ச மீன் அப்படின்னு சொல்லு மாமா.
ஏரியில் பிடிச்ச மீன், அதை ஏன் சொல்லியிருப்பில்ல, ஏரியில் பிடிச்ச மீன், உரிச்ச மீன், ரச ருசியான மீன்.
ம்.
வாங்க நண்பர்களே சாப்பிட்லாம். நண்பர்களே வாங்க சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க.
வாயில வருது.
பார்த்தீங்களா?
களைச்சி விடு, களைச்சி விடு அப்படியே.
அப்படியே மீனை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு உலகம்லாம் எடுத்து சாப்பிடுங்க. நீங்கள் மட்டும் நல்லா சாப்பிடுங்க.
ம்.